அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 3/8/2025, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 18ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 559. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைக்கோடி ஒல்லாது வானம் பெயல். தெளிவுரை: அரசன் நீதி தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் ஆனால் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். குழந்தைகளுக்கு கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள் என்று. நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்த பயணங்கள் சென்று வருவீர்கள். முயற்சி வெற்றியும் பெற்று தொழிலில் லாபம் பெருகும் என்று. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். திருமணமாகி பல வருடங்கள் முடிந்த நிலையில் குழந்தை இல்லை என்ற மருத்துவம் மூலம் முயன்றும் தோல்விதான் என்ற சூழல். ஆனால் இதோ தற்போது செய்து வந்த மருத்துவம் மூலம் வம்ச விருத்தி நிலைக்க குடும்பமே மகிழும் பொன்னான தருணம் இன்று அப்படித்தான். சிறு வயதிலிருந்தே வேலைக்கு சென்ற அப்பா இதோ நீங்கள் படித்து வேலைக்கு போவது குறித்து, அதுவும் வருமானம் திருப்தியாக இருக்க உங்கள் பெற்றோருக்கு மன நிம்மதி ஏற்படும். பெண்கள் உங்கள் சமையல் அறைக்கு தேவையான கிரைண்டர், மின் அடுப்பு, மிக்சி இது மாதிரியான எலக்ட்ரிக் பொருட்கள் வாங்குவீர்கள் என்று. உங்களுக்கு தொழில், வேலை இப்படியாக நட்புகள் புதிய தொடர்புகளாக கிடைக்கும். காதலில் வெற்றி கிடைக்கும் என்று. தக்க சமயத்தில் காதலை வெளிப்படுத்துவது உங்கள் பாடு. ஏனெனில் ஒரு சிலர் ஜாதக அமைப்பு மனதில் வந்த காதலை சரியாக வெளிப்படுத்த முடியாத மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் இருக்கட்டும்.
இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, கல்வி நிலையம், ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அரவிந்த், இளங்கோ, பதி, மரகதம், நளினி, முரளி, துளசி, ரத்தினம், மூர்த்தி, சவிதா, தினகரன், பாஸ்கரன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், கீரை, கோதுமை உணவுகள், முருங்கை, கத்தரிக்காய், கிழங்கு வகைகள், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம். மஞ்சள் மெட்ரோ.